கன்சீவாக இருக்கவங்க வந்து அதாவது அவங்களுக்கு வாய்க்கு ருசியாக பிடிச்சத சாப்பிடணும், செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி அது வந்து அம்மா வீட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கும். ஐயோ, எங்கள் பாட்டி இது இருக்க போதுதான்.
இருந்துட்டு போறாங்க. அம்மா வெளியே வந்துட்டாங்க. இல்லை அம்மாக்கு சாக்கு.
இதுதான் அம்மா. இது வந்து நான் வீடு.
ஐயோ பாட்டி வெளியே வந்து வச்சிருக்காங்க.
Guys, welcome back to our channel Dhina Ammu Vlogs. ரொம்ப நாள் ஆச்சு இதுலேயும் வீடியோ போட்டு அதுலேயும் வீடியோ போட்டு. ரொம்ப எப்படி சொல்கிறது, உடம்பு சரியில்லை கொஞ்சம், ரெண்டு பேருக்குமே அப்படி தான் இருந்துச்சு. அதனால் வீடியோ போட முடியல. அதனால் பழைய வீடியோஸ் மட்டும் தான் இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தோம். சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சது எமோஷ்னலாக போகும்னு நினைக்கிறேன். பேச என்னன்னா, மோஸ்ட்லி கன்சீவாக இருக்கவங்க வீட்டில் கன்சீவாக இருக்கவங்க வந்து அதாவது அவங்களுக்கு வாய்க்கு ருசியாக பிடிச்சத சாப்பிடணும், செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி அது வந்து அம்மா வீட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. அது எப்படி சொல்கிறது,
நாங்கள் கரெக்டாக மேரேஜ் வந்து ரன்னிங் மேரேஜ். நம்ம வந்து ஓடி வந்து கல்யாணம் பண்ணதுனால வீட்டு சைடில் சப்போர்ட் இல்லைல்ல, அதனால் வந்துட்டு அக்செப்ட் பண்ணலை.
எங்கள் வீட்டு சைடுலேருந்து அக்செப்ட் பண்ணலை.
அதனால வந்துட்டு ரொம்ப நாளாக கேட்டிருந்தான் என்கிட்ட. இவ கன்சீவ் ஆனதுலேருந்தே வந்துட்டு எனக்கு வந்து அம்மா சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்குது, பாட்டி செஞ்ச சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்குது, அதெல்லாம் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், என்னதான் நம்ம வீட்டில் சமைச்சு கொடுத்தாலும் வாய்க்கு ருசியாக சாப்பிட்றா, அம்மா வந்து நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அவளுக்கு ஒரு தடவையாச்சும் அம்மாவோட சாப்பாடு சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தா. நானும் கேட்டு கேட்டு பார்த்தேன். இன்னைக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். அதை இன்னைக்கு வந்து என் பொண்டாட்டி சாப்பிட போறா. சாப்பிட்டு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கா, எந்த அளவுக்கு அந்த ஹாப்பி மூமெண்ட்டை கொண்டு வரா.
ஏன்னா கரெக்டாக 1 இயர் ஆக போகுது. எங்கள் அம்மா கையால் சாப்பிட்டும் சரி, எங்கள் பாட்டி கையால் சாப்பிட்டும் சரி, எங்கள் சித்தி கையால் சாப்பிட்டுமே 1 இயர் ஆக போகுது.
ஆமாம்,
சித்தி கையால் சாப்பிட்றது எப்படி நடக்காது. சின்ன சித்தி கையில் இப்போ கூட கன்சீவ் ஆனதுக்கப்புறம் சாப்பிடல, பட் அதுக்கு முன்னாடி கூட போய் சாப்பிட்டு வந்துட்டோம்.
மேரேஜ் ஆன புதுசில் சாப்பிட்டோம்.
மீன் குழம்பு வச்சா அவங்க எனக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்களுமே நல்லாவே மீன் குழம்பு எனக்கும் கேட்குறதெல்லாம் அது அவங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே வீட்டில் இருக்கும்போது நான் ஸ்கூல் டைமில் ஸ்கூல் லீவ் விட்டு வீட்டுக்கு, அதாவது அங்கே போயிடுவேன், அவங்க வீட்டுக்கு போயிடுவேன். போனால் அவங்க எனக்கு பிடிச்சது குலோப் ஜாமு, மீன், அது இதுன்னு நிறைய வாங்கி தருவாங்க. எனக்கு செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுமே என்ன ஓரளவுக்கு வளர்த்துனவங்க தான். ஸோ வந்து அவங்க கையால் சாப்பிட்டாச்சு. இனி எங்கள் சித்தியும் எங்கள் அம்மா பாட்டி அவங்க கையால் தான் நான் வந்து சாப்பிடல. அதுக்கு ரொம்ப ஏக்கமாகவே இருந்துச்சு சாப்பிடணும். ஏன்னா வீட்டில் இருக்கும்போது எனக்கு அதோட அருமை தெரியல.
என்னை எப்பவுமே எங்க பாட்டி குறை சொல்லிட்டே இருப்பேன், என்ன இப்படி செஞ்சிருக்க, நல்லாவே இல்லை நல்லாவே இல்லை நல்லா ரொம்ப குறை சொல்லிட்டே இருப்பேன். ஆனா அவங்க செய்யற மாதிரி சாப்பாடு யாருமே செய்ய முடியாது. அதாவது எங்க பாட்டி கையாலனா தூக்கத்துல இருந்துச்சு நக்குமா ஏதோ ஒரு டைலாக் இருக்குமே அந்த மாதிரிதான். என் ஃப்ரெண்டுகிட்டயுமே நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், இந்த மாதிரி ஆமா இந்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆமாண்டி எனக்கும் உங்க பாட்டி வச்ச தக்காளி குழம்பு ரொம்ப பிடிக்கும். அவளுக்கும் அது பிரைவேட்டா ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. அதனால எப்படியும் இப்போ சாப்பிட முடியாது, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க இன்னுமே கோவத்துலதான் இருக்காங்க. அவங்க நானும் அதுக்கான எஃபெக்ட் போடல, பேசணுங்கிறதுக்கான எஃபெக்ட் போடவும் இல்லை, ஒரு ஃபோனும் பண்ணல. என் மேலேயும் தப்பு இருக்கு, மெதுவா பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்முன்னு இருக்கேன். இன்னைக்கு எங்க அம்மா கையில நான் சாப்பிட போறேன். அது வந்து எங்க அம்மா சமைச்சா எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப ரொம்ப சமைச்சா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பச்சைப்பயிறு தக்காளி போட்டு தாளிச்சு வடகம் பொரிச்சு தருவாங்க. அதாவது என்ன வடகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய சாப்பாடு இருக்குல்ல, அதை வந்து மீந்த சாப்பாடை தண்ணியை வடிச்சு நல்லா கொல கொலன்னு பிணைஞ்சு, ஒண்ணு பிணைவாங்க இல்லை மிக்சியில அடிச்சிருவாங்க, ரெண்டுல ஏதோ ஒண்ணு பண்ணி மசிச்சு அதுக்கப்புறம் என்னென்னமோ போடுவாங்க, தூளெல்லாம் போட்டு காய நல்லா தட்டுல போட்டு உருண்டை பிடிச்சி காய வச்சிருவாங்க. 2 நாள் காய வச்சு எடுத்தா அது நல்லா வடகை மாதிரி ஆயிரும். அதை போட்டுட்டு அந்த சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டோம்னா அது டேஸ்டே தனியா இருக்கும். அதை எடுத்துட்டு வராங்களா இல்ல நார்மலா குடல் பொரிச்சு எடுத்து இந்த கம்மங்கூழ் கொடுப்பாங்களே அந்த குடல் பொரிச்சு எடுத்துட்டு வராங்களான்னு தெரியல. நானும் இன்னும் காலையில இருந்து சாப்பிடவும் இல்லை, அந்த சாப்பாடுக்காக நான் இன்னும் சாப்பிடல. எங்க அம்மாட்ட நான் சாப்பிட்டேன்னு வேற சொல்லிட்டேன். போயிட்டு அதுக்காக ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸ் வேற வாங்கிட்டு வர சொன்னேன் கடைக்கு போய். வீட்டுல எல்லாமே பின்னாடி எங்க அந்த பேக் அதுல இருக்கு.
பின்னாடி பின்னாடி வச்சிருக்க அந்த டிஃபன் பாக்ஸ்.
வீட்டுல எல்லாமே மோஸ்ட்லி யாருமே வீட்டுல சாப்பாடுலாம் கொண்டு போக மாட்டாங்க. எல்லாரும் வேலைக்கு போனாங்கன்னா மத்தியானம் சாப்பாடுக்கு வந்துருவாங்க. அதனால டிஃபன் பாக்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி குட்டி குட்டியா தான் இருக்கும் வீட்டுல, அந்த மாதிரிதான். அதனால சரி இப்படி ஒரு இது தெரியாதுல்ல, அதனால போய் பெருசா ஒண்ணு வாங்கிட்டு வந்து மேலேயே வடகம் வைக்கிற மாதிரியே அந்த இதெல்லாம் குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் சாப்பிட போறோம். சரி வாங்க போயிட்டு எப்படி இருக்கு என்ன நான் டேஸ்ட் பண்ணி சொல்றேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். கைஸ் நம்ம வந்து முக்கால்வாசி தூரம் வந்துட்டோம். ஃபோன் பண்ணி நான் வந்து எத்தனை மணிக்கு சொன்னேன், 1:20க்கு சாப்பாடு நீ போய் செய்ய ஆரம்பிச்சிருமா நான் வந்துடுவேன்னு சொன்னேன். எங்க அம்மா கரெக்டா 1:20க்கு போயிட்டு எல்லாமே அரைச்சி எல்லாம் தாளிச்சு இப்போ சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. வடகம் பொரிச்சிட்டு இருக்காங்க. போனதும் ஆனா நம்ம நினைச்ச மாதிரி வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு சாப்பிட முடியாது. ஆனா எனக்கு அப்படி சாப்பிடணும் தான் இருந்துச்சு. என்னோட தட்டுல போட்டு, என்னோட தட்டு வந்து என்னன்னா எங்க தாத்தா சாப்பிட்ட தட்டு, அந்த அந்த காலத்து தட்டு, அது ஜெயிலெல்லாம் வச்சிருப்பாங்க தெரியுமா அந்த தட்டு, அதான் என்னோட தட்டு எப்பவுமே. அந்த தட்டுல சாப்பிடணும் தான் நினைச்சேன். ஆனா அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால டிஃபன் பாக்ஸ் போட்டு வந்து இங்கேயே காருக்குள்ளேயே உட்காந்து எங்காவது ஒரு இடத்துல மரத்துக்கு இந்த மாதிரி மரம் நிழல்ல நிறுத்தி சாப்பிட்டுட்டு அடுத்து வெளியே பார்க்கணும். சரி வாங்க போயிட்டு எங்க அம்மா நான் சாப்பிட்றத எங்கள் அம்மா எப்படியும் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறேன். மேபி அதெல்லாம் காட்ட முடியாது வீடியோவில், அம்மா வீடியோக்குள்ளே கொண்டு வர வேணாம் அப்படின்னு ஒரு இது, அதனால காட்ட மாட்டேன். நம்ம போயிட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், வாங்கப்பா. ஐஸ் வந்தாச்சு. இதான் நம்ம ஏரியா. கேவலமாக இருக்கு, நல்லா தான் இருக்கு. எங்க எங்க அம்மாவை காணல.
ஃபோன் பண்ணாண்டி வருவாங்க பைக்கு.
இங்கேயும் யாரோ காரை நிறுத்தி வச்சிருக்காங்களே.
இங்கே தான் நிப்பாட்ட சொன்னியா நீ?
ம், சரி, அந்த மாட்டு வண்டி கிட்ட நிறுத்திடு.
மாட்டு வண்டிட்டியா? வீட்டுக்கு ஆப்போசிட்லையா?
நிறுத்துடா. மாடு மாடு செத்து போச்சு. மாடு. இதான் வீடு. இங்க வீடை காணோம். இதான் வீடு. எங்க பாட்டி இது வெளியே வந்துட போதுடா. நீதான் கும்மினா.
அங்கே பாரு நாய் பாரு. அம்மா வந்துட்டாங்க. ஐயோ வீட்டு முன்னாடியே வந்து
நாய் குச்சி.
அம்மா வெளியே வந்துட்டாங்க. இல்லை அம்மாவுக்கு சாக்கு.
இதான் அம்மா. இது வந்து நான் வீடு. ஏ எங்க குஞ்சு கோழி காணோம்?
இதுதான் அம்மு வாழ்ந்த வீடு.
ஆமா,
விண்டோ ஓப்பன் பண்ணலாமா?
எதுக்கு?
ஏன்
ஐயோ எங்க பாட்டி இது இருக்க போதுதான்.
இருந்துட்டு போகிறாங்க? பாட்டிகிட்ட பேசுடி.
டெய்லர் தாத்தா காலி பண்ணிட்டாரு.
ட்ரை பண்ணுறது தப்பு இல்லடி பேசுறதுக்கு.
வேணாம்டா,
நம்ம பண்ண தப்புக்கு அவங்க என்னடி பண்ணுவாங்க? கோவம் இருக்க தான் செய்யும். நம்ம தான் கொஞ்சம்
லைட்டா கண்ணாடியா இருக்கேன், லைட்டா பொழக்கு நிறக்கிறாத அப்பிடுவேன். அத
ஐயோ பாட்டி வெளியே வந்துருச்சு கரெக்டாக.
சாரி கொஞ்சம் காட்ட முடியல, எங்க பாட்டி வேற வந்துட்டாங்க. சரியான பண்ணாயிடுச்சு. மற்ற அதெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு என்ன ஏதுங்கிற ஷேர் பண்றேன். இப்போ நம்ம கையில டிஃபன் பாக்ஸ் வந்துடுச்சு. வடகம் வந்து சாப்பாடு வடகம் இல்லை, இந்த வடகம் தான். வீட்டில் அது இல்லைன்னா இதை போய்ப்பாங்க. ஸோ அதனால அதை கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இது எப்படி ஃபோனை ஸ்டாண்ட் பண்றது, சாப்பிட்டு எப்படி என்னடா பண்றது, சாப்பிட்டுட்டு காமிக்கிறேன்.
ஒரு இடத்துல போய் நிப்பாட்டுறேன், அங்கே சாப்பிடு.
அங்கே சாப்பிட்றோம்.
நானே வீடியோ எடுத்தேன்.
ஓகே, எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். சாப்பிடும்போது தான் ஒரு மாதிரி கண்ணீராக வரும். ஏன்னா அது எத்தனை மாதம் ஆச்சு, 9 மாதம் ஆச்சு. என்னடா ஒரு வருஷமே ஆகுது. ஸோ வாங்க பார்ப்போம். இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து நான் ஸ்கூல் படிக்கையிலேருந்து 6th standard to college final year மட்டுமே இந்த டிஃபன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என் கைக்கே வந்து சேர்ந்துருச்சு. ஆனால் ஓப்பன் பண்ணி மூந்து பார்ப்போம் முதல்ல. இன்னும் அந்த இதெல்லாம் கூட பேர் கூட எழுதிருக்கு பவித்ரான்.
என்ன சாப்பாடு செஞ்சுருக்காங்க?
தாளிச்சு சாப்பாடு
சரி சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்கு. இது ஒரு பருக்கு கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன் போது.
ம்
நல்லா
அப்போ இவ்வளோ நாள் சாப்பிட்டதுல என்னது?
சூப்பராக இருக்கும்.
ம்.
மம்மி செஞ்சால் அதான் காரமாக செய்வாங்க. எனக்கு வேணும். ஓகே, உங்களுக்கு எங்கள் மம்மியோட சாப்பாடு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, பார்சல் அனுப்பி விடுறேன்.
நீ சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு.
ம் ம் டேஸ்ட் பண்ணு.
இன்னும் டிஃபன் இருக்குல்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ரெண்டு டிஃபன் பாக்ஸ், எனக்கு ஒரு டிஃபன் பாக்ஸா, அவருக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ். எப்படி
ம்
ரொம்ப பிடிக்கும். இதுவே எங்கள் பாட்டி மட்டும் கீரை குழம்பு வச்சு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கீரை குழம்பே இருந்திருக்காது, எல்லாத்தையும் சாப்பிட்டு அந்த அளவுக்கு கீரை குழம்பு பிடிக்கும். சொல்ல சொல்லிட்டு வந்திருக்கேன், வச்சு தர சொல்லி. அவங்கள்ட்ட சொல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட அவங்க சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, சாப்பிட்டுட்டு மற்றதெல்லாம் பார்ப்போம். என்ன எல்லாம் கொட்டுது, ஒரு தட்டுட்டு ஒரு சொல்லிருக்கலாம். தப்பு பண்ணி
ம் உனக்கு எல்லாம் கொண்டு வந்து தருவாங்க, அவங்களே பாவம்.
சூப்பராக இருக்கு. காய்ஸ், வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க நிறைய பேர். தலையெடுக்கிறேன் நான் வந்து எவ்வளோ ரசித்து ருசித்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி என்னென்னா, எல்லோரும் நிறைய பேர் வந்து போன டைம் எங்கள் அம்மாவை சும்மா சாரி கொடுத்து கையை மட்டும் காட்டுறப்ப அது உங்கள் மம்மி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்கள் அம்மா வந்து நான் சரி ஓகே, இப்போ நம்ம பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு போனோமே, அப்போது வீடியோ போட்டோம்ல, வீடியோ போட்டப்ப அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன் எங்கள் அம்மாவை.
ம். ஆமாம்
இப்போ வந்து சரி ஓகே காமிக்க வேணாம், அதுவும் இல்லாமல் காமிக்க வேணாம்னு நினைக்கிறத விட எடுக்கலை, வீடியோவும் எடுக்கவும் முடியல அந்த சுச்சுவேஷனில். ஏன்னா வேற ஒருத்தவங்க வீட்டில் தான், வீட்டுக்கு போக முடியாதுல்ல, நான் என்ன வீட்டுக்குள்ள என்ன சேர்த்திக்கலையே, அதனால வேற ஒருத்தவங்க வீட்டு வாசல்ல தான் உட்காந்துட்டு அம்மாட்ட பேசலாம் பண்ணிட்டு இருந்தோம். அம்மாவை கவர் பண்ணால் அவங்க ஃபேஸும் கவர் ஆகும். அதனால சரி அது ஒரு ரீசன். அதுவும் இல்லாமல் இதில் காட்ட வேண்டாம். இப்போ பண்ணாரியம்மன் கோயில் வீடியோ வந்து எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு யாரும் பார்க்கல.
ஆமாம்,
இப்போ இந்த வீடியோங்கும் போது எல்லாரும் பார்ப்பாங்க. ஸோ அதனால சரி ஓவராக மம்மியோட ஃபேஸ் காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் காட்டலை. மற்றபடி எந்த ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. நீங்களும் எதுவும் நினச்சிக்க வேணாம், க்ரியேட் பண்ணி எதுவும் நினச்சிக்க வேணாம், எதுவுமே கிடையாது. இதுதான் நான் ஏன் அந்த சாப்பாடு அவ்வளோ ரசித்து ருசித்து சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் ஆச்சு நான் அந்த எங்கள் அம்மாவோட கையில் நான் சாப்பாடு சாப்பிட்டு. எனக்கு இப்போ
10 மாதம் ஆச்சு.
10 மாதம் ஆச்சு. இப்போ எனக்கு என்ன ஃபீலிங் ஆகுது அப்படின்னா, எங்கள் அம்மா சொல்கிறாங்க நான் வந்துடுறேன், நான் கூப்பிட்டேன் நீ வந்துருமா இங்கேயே வந்துருமான்னு சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா நான் அங்கேயே இருக்கேன்.
பா வீடியோ எடுத்துட்டு இருக்கப்பா.
அங்கேயே இருக்க எங்கள் அம்மா அதை தான் சொல்லுவாங்க, நான் வரல ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்கள் அம்மாவை கூட வச்சு பார்த்துக்கணும் தான் ரொம்ப நாளாக. இவனுக்குமே அது ஆசை, எனக்குமே அது ஆசை, இவங்க அம்மாவுக்குமே அது ஆசை, கூட வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை. வர சொல்லிட்டே தான் இருக்கேன். எங்கள் அம்மா கரெக்டாக எனக்கு 5வது மாதம் அப்படிங்கும்போது நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஓகே, அந்த சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு எங்கள் அம்மாட்ட நான் சொன்னேன். இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சுமா அவன் சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படி இப்படின்னு நிறையா சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக அழுதுகிட்டே தான் பேசினேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியும் நான் அழுது எங்கள் அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் கண்ணில் தண்ணி மட்டும் வந்துச்சு. நான் இப்போ உதட்ட பிதிக்கிட்டு தான் அழுவேன், அந்த மாதிரி அழுகலை, கண்ணில் தண்ணி மட்டும் வந்துச்சு. எங்கள் அம்மா சொன்னாங்க, அந்த மாதிரி நான் நீ என்ன கேட்டாலும் நான் செஞ்சு தரேன் இனிமேல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா யாருமே இல்லை, எங்கள் அம்மாவுக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை, எனக்கும் எங்கள் அம்மா இவனையும் விட்டால் யாரும் இல்லை, அந்த மாதிரி சாரி எங்கள் அம்மாவுக்கு என்னை இவனையும் விட்டால் யாரும் இல்லை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ எங்கள் அம்மா இருக்காங்க. அதுவே இப்போ ரீசெண்டாக வெளியே போகும்போது கூட அவங்க புளி சாதம், மாங்காய் அது இது நிறைய கொடுத்து விட்டாங்க. அப்போ எனக்கு அந்த பாசம் எனக்கு இப்போதான் விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரியுது, தனியாக விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கம் இருக்குது. கூடிய சீக்கிரம் எங்கள் அம்மா வந்துருவாங்க. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு அந்த சாப்பாடு வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி வந்து சாப்பிடுவாங்க அவங்க?
நம்ம வீட்டில் போட வேண்டியதான்.
வளகாப்புக்கு சொல்கிறேன் வாங்க எல்லாரும், முடிஞ்சா வாங்க.
வளகாப்புக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் அட்ரஸோட சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வாங்க.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வந்துட்டீங்கன்னா எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
ம்
ஏன்னா பரவாயில்ல, நம்ம வந்து நம்மளோட ஃபேமிலி கூட ஒரு நாளாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஹாப்பினஸ் வரும். கண்டிப்பாக இன்வைட் பண்ணுறோம், எல்லாருக்கும் இன்வைட் பண்ணுவோம். மேரேஜுக்கு பண்ண முடியல, அதனால் வளகாப்புக்கு பண்ணுவோம்.
ம்
அவ்வளோதான். எனக்குமே அந்த சாப்பாடு பிடிச்சிருந்துச்சி, சூப்பராக இருந்துச்சு. சீரியஸாக இங்கே 2 பாக்ஸ் கொண்டு வந்து இங்கே வச்சு எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ட சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
என்ன ஒன்றுன்னா, நான் மேட்சுக்கு போயிட்டேன்னு நினைக்கிறேன். மேடம் டிஃபன் காலி பண்ணிட்டாங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டோம் எல்லாருமே. சூப்பராக தான் இருந்துச்சு.
நான் நல்லா சாப்பிட்டேன்.
இவளுக்கு வந்து அந்த ஆசை, அது இவளுக்குன்னு இல்லை, எல்லா பொண்ணுங்களுக்கும் அந்த ஆசை இருக்கும்.
ம்
ஏன்னா நம்ம சும்மா இந்த மாதிரி வீட்டில் பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சு மாப்பிள்ளை வீட்டில் உட்காந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே வந்து அம்மா கையில் சாப்பிடணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். இப்போ நாங்கள் வேணாம் பிரச்சனையாகி ஓடி வந்து மேரேஜ் பண்ணி கோவத்தில் சண்டையில் சமாதானமாகி இவ வந்து அம்மா கூட ஒரு நாளாக இருப்போமா சாப்பிடுவோமான்னு ஏங்கிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு எவ்வளோ ஏக்கம் இருக்குன்னு இந்த வீடியோவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் ஏகப்பட்ட பேருக்கு இருக்கும். லவ் மேரேஜ் பண்ண எல்லாருக்கும் அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும். கொஞ்ச நாளில் எல்லாத்தையுமே மாற்ற போகிறோம் கன்ஃபார்ம். அம்மா வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க அம்மா வந்து இந்த வீட்டில் தான் வந்து இருக்கணும். எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க, நாங்களும் முடிவு பண்ணிட்டோம், ஒன்றா தான் இருக்கணும். அது கூடிய சீக்கிரத்தில் நடத்துவோம், நடத்தி காட்டுறோம். அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நான் போடுவேன் ஃபேமிலியாக ஃபேமிலி வீடியோஸ் வரும் நீங்கள் கேட்ட மாதிரி.
பிளாக் தான்.
ஏன் ப்ரோ நீங்கள்
ஆனால் நாங்கள் வந்து ஒரு இதில் இருக்கோம், ஃபேமிலியை காட்டலாம், ரொம்ப ஓவராக காட்டக்கூடாது. நான் வந்து இப்போ இவங்க மம்மி கூட, நான் வந்து இவங்க மம்மி கூட வீடியோ போட்டது காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்ட விஷயம்,
எதுக்காக யூஸ் பண்ணுமோ அவ்வளோக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
பவியோட மம்மி, என்னோட அம்முவோட மம்மியும் பார்த்ததில்ல, தீனாவோட மம்மியும் பார்த்ததில்ல, நீங்க ஏன் வீடியோ காட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க.
அப்படின்னு ஒரு கேள்வி.
நாங்கள் வீடியோ காட்டி அவங்களுக்கு, அவங்க வந்து பெரியவங்க, அவங்கள இப்போ எங்க ரெண்டு பேர்த்தையும் திட்டுறாங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ அவங்கள திட்டினா எங்களுக்கு கோவம் வரும். அந்த இடத்துல வந்து ஆதங்கம் வந்து நான் ஏதாவது கண்டிப்பா சொல்லிடுவேன். ஏன்னா எங்க ரெண்டு பேர் திட்டுறாங்க, நாங்கள் வீடியோல இருக்கோம், அதை திட்டினா திட்டிட்டு போங்கன்னு நாங்கள் விட்டுருவேன். அவங்கள திட்டக்கூடாது, அது வந்து தப்பு. அதனால நாங்கள் அந்த ஒரு விஷயத்துக்காக சரி அவங்கள ஏன் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காட்டாம இருந்தோம்.
ஆமாம்,
சரி நாங்கள் எதுக்கு காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் இவங்களோட மம்மி அப்படின்னு சொல்லி தான் காட்டணும்.
அப்படிங்கிறதுக்காக காட்டணும் முடிவு பண்ணோம்.
எங்க அம்மா இங்க வந்தாங்கன்னா இதுதான் எங்க அம்மான்னு நானும் காட்டுவேன், அவ்வளவுதான்.
காட்டுவேன். இப்போ இவ எப்படி இவங்க அத்தை கூட ஒரு வீடியோ கண்டென்ட் எடுத்தாலும் நானே எங்கள் அத்தை கூட ஒரு கண்டென்ட் எடுத்து இவங்க தான் எங்கள் அத்தைன்னு சொல்லி கன்ஃபார்ம் ரிவீல் பண்ணுவேன்.
அதே மாதிரி இவனும் அவங்க அத்தை கூட காட்டுவான்.
அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன இடத்துல ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. டோட்டலாக நாங்கள் இப்போ எப்படி மீடியா வந்து ஓரளவுக்கு வளர்ந்து அசிங்கப்பட்டோமோ அந்த மாதிரி அவங்கள வந்து அந்த இடத்துல நிற்க வைக்கக்கூடாது, அது தப்பு.
அதுவும் இல்லாம அவங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது அவங்களுக்கு. நாங்களும் வந்து
அவங்களுக்கு வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வேலை செய்யணும், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும், பொறுப்பா நாங்க எங்களை பார்த்துக்கணும்.
குடும்பத்தை பார்த்துக்கணும், நம்ம குழந்தைங்க நாங்கள் எங்களை பார்த்துக்கணும், அது அவங்களோட வேலை. அவங்க அப்படி தான் நினைப்பாங்களே தவிர
அவங்க வாங்கின பொருளுக்கு நான் சம்பாரிச்சு நான் கட்டினாதான் எனக்கு ஆத்திரம் ஆகும். அந்த ஒரு வைராகியம் இருக்கும்ல எல்லாத்துக்குமே, உழைச்சு சம்பாதிக்கிற எல்லாத்துக்குமே அந்த வைராகியம் இருக்கும்.
அந்த ஒரு இது வைராக்கியம் இருக்கும். அது அது அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து இருக்கிறதுனால இப்போ மாற்றிக்க முடியாது. அதே மாதிரி பசங்க வந்து இத்தனை பேர் பார்க்குறாங்க, இவ்வளோ பேர் வந்து பேசுகிறாங்க, இவங்க மீடியாலாம் வராங்க, டிவிலாம் வராங்க, நம்மளும் அவங்க கூட போய் நின்றுட்டா அவங்க வீடியோஸ்லலாம் நம்ம வருவோம், நம்மளே எல்லாரும் தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து எங்கள் பேரண்ட்ஸ் வந்து சுத்தமாக கிடையாது. அதனாலேயே வந்து நாங்கள் அவங்களை கம்பல் பண்ணி கூப்பிடவும் மாட்டோம்.
நான் சும்மா இப்படி நான் எதனா வீடியோ எடுத்துட்டு இருப்பேன், சும்மா இப்படி காட்டினா, நான் இருக்கேன் நான் இருக்கேன் அந்த பக்கம் போயிடு அப்படி சொல்லிடுவாங்க.
ஆமாம், எல்லாரும் பார்ப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க
எல்லாரும் என்ன பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்பேன். இல்ல அது வேண்டாம், அது நல்லா இருக்காது அப்படின்னு.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து இது பண்ணிடுவாங்க.
அவங்க எந்த மீனிங்ல சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எனக்கா என்னைக்கு விருப்பம் இருக்கோ அப்ப நான் வீடியோ போடுறேன். இந்த தேங்காய் கட் பண்ற வீடியோ கூட பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ போடுறதுக்கே ரொம்ப நேரம் கேட்டோம், கேட்கவே வேணாம்னு நினைச்சோம்.
நான் கேட்டு
ஆனா அதுல அந்த அளவுக்கு வந்து கமெண்ட்ஸ் எதுவும் வரல.
ஆமாம்
எனக்கு என்ன கமெண்ட்ஸ் அதிகமா அதுல வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாசப்படியில உட்காராதீங்க அந்த கமெண்ட் வந்துச்சு.
அந்த கமெண்ட் வந்துச்சு.
அப்புறம் மாமியாருக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா அந்த கமெண்ட் வந்துச்சு.
அதான் இன்னொன்று, மாமியார் மருமகள் இந்த மாதிரி வீக்லி வீக்லி வீடியோ போடுங்க, நல்லா இருக்கு, பெட்டராக கொண்டு வாங்க அப்படின்னு கமெண்ட் வந்துச்சு.
அதுவும் வந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றோம் அந்த மாதிரி வீடியோ போட.
ம்
அதே மாதிரி வாசப்படியில உட்கார வேணாம்னு சொன்னீங்க, ஓகே இனி உட்கார மாட்டோம்,
ம் நல்லது சொன்னீங்கன்னா கேட்டுக்குவோம் கண்டிப்பாக. அது என் முன்னாடிலாம் உண்மையாக கேட்டுக்குவான்.
இனி உட்கார மாட்டோம் எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு சொல்லிடுச்சு, நீங்க பொண்ணு சொன்னாங்க, அந்த சரண்யா அக்கா இருக்காங்க, இவங்க சித்தி, அவங்களும் சொன்னாங்க அந்த மாதிரி தட்டுல சாப்பிடாதீங்க குண்டால சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ பவுலில் சாப்பிடுங்க அப்படின்னு எங்கள் சித்தி சொன்னாங்க. அதையும் வந்து மாற்றிக்கிட்டான்.
மாத்திக்கிட்டேன், பவுல் எல்லாம் வடச்சட்டியில சாப்பிடுவேன்.
அன்னையிலேருந்தே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், பவுலில் தான் விளிம்பு இல்லாமல் இப்படி இருக்க பாத்திரத்தில் சாப்பிட சொல்லியிருக்காங்க.
அவ்வளவுதான் இந்த வீடியோ இதோட முடிய போகுது.
ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக உங்க ஃபோனுக்கு வரும்.
பாய்.
பை, சந்திப்போம்.
சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.